80வது கவியரங்கம் அறிவியலும் தமிழும். இந்த கவியரங்கத்திற்கு இன்று தலைமை தாங்கி இருக்கும் அன்பு ஐயா தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்வு கொள்கின்றேன். அவர் சிறந்த தலைமை ஆசிரியர், மரபு பாவலர், எண்ணற்ற கவிகளை எழுதி நூல்களை சமீபத்தில் கூட வெளியிட்டிருக்கின்றார். ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்முடைய நிகழ்வுகளை எல்லாம் வலையேற்றம் செய்து நம் அரங்கத்தை ஐயா தக்கோலம் என் ஜலநாதன் உத்திரமேரூர் ஐயா அவர்களிடம் ஒப்படைத்து இடம் சாருகிறேன். அன்பு சகோதரி கு பவானி, திருவள்ளூர். நன்றிகள் ஐயா.
நன்றி அம்மா. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் வரவேற்புரை வழங்கிய உலக சாதனை தொடர் கவியரங்க பொறுப்பாளர் கவிஞர் திலகம் திருமதி பவானி தனஞ்சயன் அவர்களுக்கும், தொடக்க உரை ஆற்றிய உலக சாதனை தொடர் கவியரங்கம் உள்பட தொலைதூர பார்வையோடு செயல்படுகின்ற நிகழ்கால நினைவுகூர் ஆற்றல் பெற்ற பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெற்ற சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும், கவிபாட வந்திருக்கும் கவிஞர்களுக்கும், நமது குழும குடும்பத்திற்கும், இக்கவியரங்கத்தை ஒளிபரப்ப உள்ள தமிழருவி வானொலி நிலையத்தார்க்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். 80வது உலக சாதனை தொடர் கவியரங்கம் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு அறிவியலும் தமிழும் எனும் தலைப்பில் நடைபெற உள்ள இக்கவியரங்கத்திற்கு தலைமைதாங்க வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தலைமை கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. அறிவியலும் தமிழும். ஆக்கமாக அறிவியலை அருந்தமிழ் வழங்கும். ஆக்கமாக அறிவியலை அருந்த தமிழ் வழங்கும். ஊக்கமாக உள் உணர்வு ஊடாடி ஒன்றி வியத்தகுவாய் விஞ்ஞானம் வண்டமிழில் தந்து செயத்தகுவாய் படைக்குதுவாம் ஜகத்தினிலே பாரில். அறிவியலின் தமிழ் தந்தை மணவை முஸ்தபா என்று உரைப்பார். அறிவியலின் தமிழரென வீரமுத்து வேல் என்று சொல்வார். அறிவியலின் தமிழ் இதழ்கள் ஆய்வோடு உரைப்பதுவாம் இங்கு. அறிவியலின் தொழில்நுட்பம் தமிழிலுமே தந்திடுமாம் நன்கு.
அறிவியலின் ஓலைச்சுவடிகள் இருப்பதை அறிந்து விரைவாக ரயிலேறி சென்றங்கு கேட்டபோது சில ஓலைகளை நெருப்பில் இட்டனராம். ஐயோகோ, உளம் நொந்தார். உள்ளவற்றை பதிப்பித்தார் உவேசா அவர்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு. உணவே மருந்து, மருந்தே உணவு. உள்ள உணவினிலே உள்வாங்கி உடல் நலத்தை காப்பீர். சித்தர்கள் பாடலிலே செப்பிட்ட கூற்றை வித்தகுவாய் அறிவியலை தமிழன்றோ கூறும். தாய்போல தமிழ் உரைக்கும் அறிவியலை பற்றி வாய்மொழியும் வார்த்தைகளோ வளமாக ஓங்கும். அறிவியலை செறிவாக நிறைவாக சொல்லும், அறிவோடு கருத்தாக பொருத்தமாய் உரைக்கும். மெய்ஞானம் உள்ளோடி உய்த்தறிந்து உரைக்கும், மெய்ஞானம் உள்ளோடி உய்த்தறிந்து உரைக்கும் மெய்மை தரும் அறிவியலை முத்தமிழும் சொல்லும். மெய்ஞானம் விஞ்ஞானம் எஞ்ஞான்றும் கூறும், பொய்யின்றி மெய்த்தமிழாய் அறிவியலும் பேசும். உடற்கூறு வண்ணத்தில் ஒரு மடமாதும் ஒருவனுமாகி உடற்கூறு வண்ணத்தில் எண்ணத்தின் ஆய்வை திடம்பட திங்கள்தோறும் கருவானது தாம் உருவாகும் நிலைகளையே பட்டினத்தார் பாட்டில் நிறைவாக அறிவியலை நற்றமிழில் தந்தார். பழமொழிகள் பழைய மொழி, பழமொழிகள் பழைய மொழி எண்ணாதீர் என்றும் 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன் என்பதைத்தான் 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன் என அனர்த்தமாக சொல்கின்றோம். பழமொழிகள் பழமொழிகள் பழமொழியாம். தமிழொன்றோ அறிவியலை சொல்லும், தமிழ் மண்ணே அறிவியலை தகவாக கூறும், அமிழ்தாக அறிவியலை செந்தமிழே நல்கும். கருவியின்றி கருவியின்றி கடலாழம் கால நேரம் இன்னும் கருத்தாய்ந்து வானவியலை உள்ளிட்ட யாவும் பொருத்தமாக பைந்தமிழில் அறிவியலை செப்பும். அருமையாக அறிவியலை நம் தமிழே நல்கும். அறிவியலை அறிவுறுத்தும் தமிழ் மொழியில் நூல்கள் செறிவாக நிறைவாக பலவும்தான் உண்டு. அறிவினிலே அறிந்திட்ட அறிவியலை ஒன்றி அறிவித்தது அறிவியல் தமிழ்தாம் நன்று. அறிவினிலே அறிந்திட்ட அறிவியலை ஒன்றி அறிவித்தது அறிவியல் தமிழ்தாம் நன்று. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழியின் நல் அறிவியலின் ஆற்றலைத்தாம் ஆண்டால் வாழியென வழங்கிட்ட திருப்பாவை நூலில் அறிவியலின் சாரமாக மழை தோன்றும் பாங்கை செறிவாக அறிவியலை தமிழ் பண்ணில் தந்தார். தமிழுக்கே உரியதாக தமிழ் மொழியின் சிறப்பினைத்தாம் அமிழ்தாக அறிவியலும் அறிவினிலே பதித்திடுமாம்.
உள்ளத்திலும் உள்ளவாறு உள்பதிவை உணர்த்திடுமாம். சொல்லுகின்ற தமிழ் சொல்லும் சுகமாக விளங்க வைக்கும். முத்தமிழில் அறிவியல் தாம் மிளிர்ந்தாலும் கூட வித்தகமாய் அறிவியலுக்கு உரியதாக ஆக்க செயல்தனையே சிறப்புறவே செய்திடவே வேண்டும். செயலாக்கம் அறிவியலும் தமிழும் என வேண்டும். எல்லாம் உள்ள தமிழ் என்பார், எல்லாம் உள்ள தமிழ் என்பார் என்றாலும் ஏற்கும் சொல்லின் வடிவாக ஒல்லும் வகையில் உருவாக்கி உச்சரிக்கும் வார்த்தையிலே சொல்லும்படியாய் பொருள் தந்து சீரும் சிறப்பாய் அமைத்திட்டால், சீரும் சிறப்பாய் அமைத்திட்டால் வெல்லும் அறிவியலும் தமிழும், வெல்லும் அறிவியலும் தமிழும் விண்ணை தொடுமாம் வண்டமிழே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. அறிவியலும் தமிழும், அறிவியலும் தமிழும் தலைப்பில் அருமையாக அளித்திட்டீர்கள். உரைத்த கவிதைகள் அனைத்தும் உளமாய் புலத்தில் பதித்ததுவாம். சிறப்பாய் போற்றி பாராட்டி சிந்தை மகிழ வாழ்த்துகிறோம். நிறைவாய் இன்றை கவியரங்கை நலமாய் நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.